லக்னம் நின்ற நட்சத்திரம் அதிபதி. லக்னம் என்ன நட்சத்திரத்தில் நிற்கிதோ அந்த நட்சத்திரனுடைய அதிபதி தான் அந்த கிரகம் தான் உங்களுடைய உள் மனசு. அதனுடைய அதிபதி என்ன கிரகம் அந்த நட்சத்திரத்தில் இருப்பார்.
சூரியன் ஒரு அதாவது சூரியன்.
சூரியன் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா புனர்பூச நட்சத்திரம் இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. அப்போ புனர்பூச நட்சத்திரனுடைய அதிபதி யாரு? குரு. அப்போ குருவுக்கு வந்து ஒரு டிக்கு. லக்னத்துக்கு 10ஆம் இடம் விருச்சிகமாக வந்ததுன்னா ஆகர்ஷ்ண பைரவருடைய போட்டோ வைப்பது ரொம்ப சிறப்பு.
மதிப்பிற்குரிய முகுந்தன் முரளி ஐயா அவர்களை MM சிஸ்டத்தின் பலன்களும் பரிகாரம் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றுமாறு அன்போடு உங்கள் கரகோஷத்தோடு அவர்களை வரவேற்கின்றேன்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி துர்க்கை மகாசக்தி லட்சுமி மகாசக்தி வாணி மகாசக்தி அங்காளி மகாசக்தி அங்காளி மகாசக்தி. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய அன்பான ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். SK ஜோதிட பயிற்சி மையம் மிக அற்புதமான முறையில் நம்முடைய நண்பர் சதீஷ் ஐயா அவர்கள் உண்மையாலுமே வந்து ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயம். ஏனென்றால் ஒரு மாதாந்திர கருத்தரங்க கூட்டம் நடத்துறதுன்றது ஒரு சாதாரண விஷயம்னால நடத்த முடியாது. பஞ்சபூதங்களும் நவகிரகனுடைய அனுகிரகம் யார் ஒருவருக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதோ, ஒரு ஜோதிடத்தை யார் காதல் செய்கிறார்களோ நேசிக்கிறார்களோ அவர்னால மட்டும்தான் தொடர்ந்து மாதாந்திர கருத்தரங்க கூட்டம் நடத்த முடியும். அந்த வகையில் ஐயா அவர்களும் அந்த அற்புதமான முறையில் அந்த ஜோதிடக்கலை நேசிக்கிறார் அப்படின்றது இதுக்கு ஒரு முன் உதாரணமே சொல்லலாம். இது 16வது மாதாந்திர கருத்தரங்க கூட்டம். இந்த 16 அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் இந்தமாரி கேப் விட்டு கேப் விட்டு கொண்டு வந்தாலும் இப்போ தொடர்ந்து செய்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுத்திருக்கிறாரு. சேலம் மாநகரில் இது வரைக்கும் யாரும் இந்த மாரி ஒரு முயற்சி எடுக்கலை. அது அவருக்கு முதலில் எங்கள் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவித்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த ஒரு நன்றி வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் எனக்கு இந்த மாரி 16வது மாதாந்திர கூட்டத்திற்கு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த நம்முடைய சதீஷ் ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த ஒரு நன்றி வாழ்த்தியும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இயற்கையாகவே MM சிஸ்டத்தின் மூலமாக எளிமையான முறையில் பலன் சொல்லக்கூடிய வழிமுறைகள் என்ன, அதற்குரிய பரிகாரங்கள் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தில் தான் நான் இன்றைக்கி பேச இருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து MM சிஸ்டம் அப்படின்றது பேசிக்காக எந்த மாரி ஒரு விஷயத்த ஒரு ஜோதிடத்தை பலன் சொல்கிறதுல எளிமையான முறையில் இது எல்லாமே பாரம்பரியத்தினுடைய அடிப்படையில் தான். இப்போ ஒரு ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகம் நின்ற நட்சத்திர அதிபதின்னு இருக்கும். இப்போ லக்னம் நின்ற நட்சத்திரம் அதிபதி, லக்னம் என்ன நட்சத்திரத்தில் நிற்கிதோ அந்த நட்சத்திரனுடைய அதிபதி தான் அந்த கிரகம் தான் உங்களுடைய உள் மனசு, உங்களுடைய தனித்துவங்கள் எப்படி இருக்கும், உங்களுடைய தனித்திறமைகள் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் எங்கே இருக்கிறது அப்படின்னா, இந்த லக்னம் உங்க ஜாதகத்துல லக்னம் என்ன நட்சத்திரத்தில் இருக்குன்னு பாருங்க, அதனுடைய அதிபதி என்ன கிரகம், அதாவது சூரியனோ சந்திரனோ செவ்வாயோ புதனோ குருவோ அப்படின்ற ஒரு விஷயத்துல இந்த நவ கிரகங்கள் என்ன இருக்குதோ, அப்ப கிரகத்தோடைய காரகத்துவங்கள் யார் ஒருவருக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறதோ அப்போ உங்களோட உள் மனசு என்ன சொல்கிறது, உங்களோட திறமைகள் என்ன, உங்களோட தனித்துவம் என்ன, உங்களுடைய உள் பவர் என்ன, உங்களோட காந்த சக்தி என்ன, எந்த கிரகத்தோடைய பலங்கள் இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்கிறது தான் இந்த லக்னம் நின்ற நட்சத்திர அதிபதி. அப்போ அதுக்கு எல்லாத்துக்குமே அந்த லக்னம் நின்ற நட்சத்திர அதிபதி இருக்கும். அப்போ இந்த மாரி ஒரு அடிப்படையில் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா, சூரியன் ஒரு நட்சத்திரத்தில் இருப்பார். சூரியன் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா புனர்பூச நட்சத்திரம் இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. அப்போ புனர்பூச நட்சத்திரத்துடைய அதிபதி யாரு? குரு. அப்போ குருவுக்கு வந்து ஒரு டிக்கு. சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. மக நட்சத்திர அதிபதி யாருன்னா கேது. அப்போ கேதுக்கு ஒரு டிக்கு. இந்த மாரி ஒரு விஷயத்துல ஒவ்வொரு கிரகமும் நின்ற நட்சத்திர அதிபதி டிக் அடிச்சுட்டே வரீங்க. இதுல ஏதாவது ஒரு கிரகத்தோட நட்சத்திரத்துல கிரகம் இல்லாமல் இருக்கும். சூரியனோட நட்சத்திரத்துல கிரகம் இல்லாமல் இருக்கலாம், செவ்வாய் நட்சத்திரத்துல கிரகம் இல்லாமல் இருக்கலாம், புதனோட நட்சத்திரத்துல கிரகம் இல்லாமல் இருக்கலாம். இந்த மாரி எந்த கிரகத்தோட நட்சத்திரத்துல இல்லாமல் இருக்கிறதோ அந்த கிரகத்தோட காரகத்துவம் தான் இந்த ஜென்மத்துல நீங்க தேடிக்கொண்டு இருப்பீங்க. அப்ப ஒரு பெண் ஜாதகத்துல செவ்வாயோட நட்சத்திரத்துல கிரகம் இல்லை அப்படின்னா அவங்க கண்டிப்பா அவங்க எதிர்பார்த்த கணவர் அமைப்பாற்றல் சிறப்பு தன்மையில கொடுக்காது. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு பெண் ஜாதகத்துல செவ்வாய் நட்சத்திரத்துல கிரகம் இல்லாம காதல் திருமணம் செய்யறவங்க காதலுக்கு அவங்க செலெக்ஷன் பண்றாங்க, சரியான நபர்களை இருக்கவே மாட்டாங்க. எடுத்தெடுப்புல நீங்க சொல்லலாம். அப்ப ஒரு பெண்ணுக்கு ரொம்ப முக்கியமான நட்சத்திரம் எதுனா செவ்வாய். அப்பதான் கணவர் ஆகட்டும். அப்ப கணவரே சிறப்பாக அமையறதுக்கே கஷ்டம், அதுல அவங்க தேர்ந்தெடுத்தா எப்படி கிடைக்கும்? சிறப்பாக இருக்காது. அதே மாரி தான் ஒரு ஆண் ஜாதகத்திலுமே சுக்கிரனோட நட்சத்திர கிரகம் இல்லை அப்படின்னா அவங்க காதலில் ஜெயிக்க முடியாது, காதலை வெற்றி பெற்றால் நிறைவு வெற்றி பெற முடியாது. அதுலேயும் சில சிக்கல் பிரச்சனைகள் இருக்கும். அவங்களுக்கு எதிர்பார்த்த மனைவி சந்தோஷம் மகிழ்ச்சி நிறைவு அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பது இல்லை.
ஒரு சிலருக்கு கல்யாணமே ஆகாமல் கூட போகும். சுக்கிரன் நட்சத்திர கிரகம் இல்லாதவர்கள் பெரும்பாலும் நண்பர்களுக்கு. அப்போ சுக்கிரன் நீச்சமாகி ஏழாம் இடத்து அதிபதி நீச்சமாகி சுக்கிரன் நட்சத்திர கிரகம் இல்லைன்னா அப்பயே எழுதி கொடுத்தா உங்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பு இல்லை, திருமணம் சிறப்பு இல்லை அப்படின்றத நம்ம அழகாக சொல்ல முடியும். அப்போ இதுமாரி எளிமையான முறையில் ஒவ்வொரு கிரகத்தோட தன்மைகளும் இதில் நான் ஒரே ஒரு வரி லைன் மட்டும் சொல்லிட்டு உங்களுக்கு 27 நட்சத்திரத்தினுடைய கர்ம வினைகளை போக்குவதற்கான என்ன சாதம் கொடுத்தால் நமக்கு தோஷங்கள் கர்ம வினைகள்லாம் குறையும் அப்படின்ற ஒரு விஷயத்த இது வரைக்கும் எந்த ஒரு மீட்டிங்கும் கொடுக்காத ஒரு விஷயத்தை இன்றைக்கி இந்த மீட்டிங்கில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். சரிங்களா? ஏன்னா MM சிஸ்டத்தில் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மீட்டிங்லேயுமே ஒவ்வொரு தலைப்பில் தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கிறேன். இப்போ நான் சொன்னது பேசிக் பொதுவாக. அப்போ சூரியனோட நட்சத்திரத்தில் யாருக்கெல்லாம் கிரகம் இல்லையோ அவங்களுக்கு தலைமை பொறுப்பும் நிர்வாக பொறுப்பும் அதிகாரத்தன்மையும் அவங்களுக்கு சிறப்புத்தன்மை கொடுப்பதில்லை. அப்போ எங்கே போய் நல்லது செஞ்சாலும் அவங்களுக்கு கெட்ட பேர் வரும், அவர்களை நிறைய பேர் ஏமாற்றுவாங்க. சூரியனோட நட்சத்திர கிரகம் இல்லைன்னா அவங்க வாழ்க்கையில் கேட்டிங்கன்னா நீங்கள் யாரோ ஒருத்தர் நம்பி போனீங்களா, இல்லை உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்து நம்பி ஏமாற்றங்கள் வந்துச்சான்னு கேட்டால் ஆமான்னு தான் சொல்லுவாங்க. அப்போ இந்த மாரி ஒரு நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரியனோட நட்சத்திர கிரகம் இல்லாதவங்களுக்குலாம் இது நடக்கும். அப்போ சந்திரனுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லை அப்படின்னா அவங்க அன்பு பாசம் அரவணைப்பு யாருக்கிட்ட காட்டுறாங்களோ அவங்ககிட்ட இருந்து உண்மையான அன்பு பாசம் அரவணைப்பு அவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அப்போ அன்பு பாசத்தால் ஏமாற்றம், மனசு ஒரு நிலையில் இருக்காது, மனம் அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். நேரத்துக்கு உணவு கூட சாப்பாடு கூட சுவையான உணவு அவங்க நேரத்துக்கு கரெக்டாக கிடைக்காது, லேட்டாக தான் சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் சந்திரன் நட்சத்திர கிரகம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி அமைப்பாட்டில் தாயோட அன்பு அரவணைப்பு பாசங்கள் அது நிறைவுத்தன்மைகளை கொடுப்பதில்லை. அப்போ செவ்வாயோட நட்சத்திர கிரகம் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு பூமி மனை இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிறைவாக அமைவதில்லை, மன தைரியம் இருக்காது. செவ்வாய் நட்சத்திர கிரகம் இல்லைனாவே லோ ப்ரெஷர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், ரத்த ஓட்டம் சிறப்பாக இருக்காது. பெண்களுக்கு இருந்ததுன்னா மாதவிடாய் பிரச்சனைகள் இருக்கும், கணவர் சிறப்பான முறையில் நிறைவான தன்மைகளை கொடுப்பதில்லை. அப்போ புதனோட நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா ஞாபக மறதி, கவனக்குறைவு, அசால்ட்டு குணம். அதே போல் புதனோட நட்சத்திர கிரகம் இல்லைன்னா நீங்கள் என்ன படித்தாலும் சரி, நீங்கள் படித்த படிப்புக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்காது. அப்போ படித்த படிப்புக்கு வேலை வாய்ப்பு உங்களோட தகுதிக்கும் திறமைக்கும் கரெக்டாக கிடைக்குதான்னா புதனோட நட்சத்திரத்தில் கம்பல்சரி இருக்கணும். இருந்தால் கிடைக்கும், இல்லைன்னா நீங்கள் டபுள் டிகிரி முடிச்சீங்கன்னா சிங்கிள் டிகிரிக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குது அந்த வேலை தான் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ குருவோட நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா அப்போ அவங்களுக்கு என்னது, பணத்தட்டுப்பாட்டு பிரச்சனை ஏற்படுத்தி கொடுக்கும், குழந்தைங்களால நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்காது, தங்க ஆபரணம் அடிக்கடி அடமானத்துக்கு கடைக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கும். ஸோ இந்தமாரி ஒரு நிகழ்வுகளெல்லாம் அவங்களுக்குள்ளார ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றது இருக்குது. அப்போ குருவோட நட்சத்திர கிரகம் இல்லை. இதெல்லாம் வந்து சிம்பிளாக ஒரு ஒரு வரியில சொல்கிறது. இதுக்கெல்லாம் வந்து ஒவ்வொருக்கும் ஒரு 20 20 பாயிண்ட் இருக்குது காரகத்துவங்கள்.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை அப்படின்னா ஒரு பெண் ஜாதகத்தில் இல்லைன்னு வச்சுக்கோங்க, சுக்கிரன் நட்சத்திரத்தில் அவங்க எந்த ஆடை எடுத்தாலும் சரி, எங்கே போனாலும் சரி, அவங்க மனசு நிறைவாகவும் நிம்மதியாகவும் இருக்காது. ஒரு குறை கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க, ஒரு குறை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ ஆடை விஷயத்தில் சுத்தமாக திருப்தி இருக்காது அவங்களுக்கு. ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா அவங்களோட ஆடை ஆகட்டும், வண்டி வாகனமாகட்டும், அதேமாதிரி வண்டி வாகனத்தை அவ்வளோ சீக்கிரம் நீட்டாக துடைக்கவே மாட்டாங்க. அது வாட்டு தூசி அடைஞ்ச மாதிரியே இருக்கக்கூடிய அமைப்பாற்றல் இருக்கும். வாகனத்தின் மேல் ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல அழகாக இருக்கணும் வாங்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அதை விட கம்மியானதுக்கும் அவங்க திருப்தி இல்லாத ஒரு வாகனம் தான் அவங்களுக்கு கிடைக்கும். அதேமாரி ஆடை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பெண் மனைவிகள் சம்பந்தப்பட்டது, மனைவி இந்தமாரி ஒரு விஷயத்துலலாம் கூட அவங்களுக்கு நிறைவுத்தன்மைகளை கொடுப்பதில்லை. சனியோட நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை இப்படி இருந்துச்சுன்னா அவர்களுக்கு நல்ல முதலாளியும் கிடைக்க மாட்டாங்க, நல்ல தொழிலாளியும் கிடைக்க மாட்டாங்க. அப்போ தொழிலில் திருப்தி இல்லை, உழைப்புக்கேற்ற வருமானம் இல்லை. தொழிலில் என்றைக்குமே ஈகோ ப்ராப்ளம், பல பிரச்சனை தொந்தரவெல்லாம் கொஞ்சம் அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றது இருக்குது. ராகுவோட நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை அப்படின்னா அவங்க பேராசைப்பட்டு பெருநஷ்டத்தை கண்டிப்பாக வாழ்க்கையில் சந்திப்பாங்க. இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கணும். அப்போ 1 போட்டால் 2 வருமா, 2 போட்டால் 3 வருமா அப்படின்ற ஒரு எண்ணங்கள் எல்லாம் போய் இழப்புகளை அவங்க வாழ்க்கையில் நிறைய சந்திப்பாங்க அப்படின்றது இருக்குது. கேதுவோட நட்சத்திர கிரகம் இல்லை, இவர்களை பொறுத்தவரை யாரையுமே நம்ப மாட்டாங்க. எல்லாத்தையுமே ஒரு சந்தேக பார்வையினோட அமைப்பாட்டில் ஞானம், அறிவு, தேடல் ரொம்ப அதிகமாக இருக்கும். இங்கே போனால் ஞானம் கிடைக்குமா, இங்கே போனால் பித்தம் தெரியுமா அப்படின்றதெல்லாம் ஒரு எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருப்பார்கள் வாழ்க்கை முழுவதும். அப்போ இந்த மாரி ஒரு விஷயத்தில் தான் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. அப்போ நவ கிரகங்களை எந்த கிரகத்தோட காரத்தினாலும் இந்த ஜென்மத்தில் நம்ம தேடிக்கொண்டு இருக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த MM சிஸ்டத்தின் மூலமாக மிக எளிய முறையில் அற்புதமான முறையில் பலன் சொல்லக்கூடிய ஒரு வழிமுறைகள் ஆகும். சரி, இப்போ இந்த 27 நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கர்மாவை குறைக்கக்கூடிய நட்சத்திரங்கள். என்ன அப்படின்னா உங்களோட ஜென்ம நட்சத்திரம் இந்த நட்சத்திரமாக இருந்து இதை ஒரு விஷயத்தில் எடுத்துக்கலாம். உங்களுக்கு லக்னம் நின்ற நட்சத்திரம் இந்த நட்சத்திரமாக இருந்ததுன்னா இந்த சாப்பாடு, இந்த சாதத்தை அடிக்கடி நீங்கள் தர்மங்கள் செய்கிறது, தானம் செய்து கொண்டு, அதாவது ஒரு பரிகாரம் செய்யணும்னா இந்த சாதம் தான் நீங்கள் தானமாக கொடுக்கணும். அப்போ யார் யார் எந்தெந்த நட்சத்திரத்தினுடைய அடிப்படையில் இதை கொடுத்தால் உங்களுடைய கர்ம வினைகள் குறையும் அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த 27 நட்சத்திரத்துக்கு சாதம் சொல்கிறேன், எழுதிக்கங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து கர்மாவை குறைக்கக்கூடிய நட்சத்திர தோஷ பரிகாரங்கள், கர்மாவை, தன்னுடைய கர்மாவை குறைக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ இது என்னன்னா ஒன்று உங்கள் ஜென்ம நட்சத்திரமாக இருக்கணும், இல்லைன்னா உங்கள் லக்னன்ற நட்சத்திரமாக இருக்கணும். இந்த ரெண்டுக்கு மட்டும் இதை எடுத்துக்கங்க. ரெண்டுக்கு மட்டும் இதை எடுத்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட லைஃப்பில் கர்ம வினைகள் கண்டிப்பாக குறையிறது நீங்களே எதிர்பார்க்கலாம். அதில் அஸ்வினி நட்சத்திரம் வந்து எலுமிச்சம்பழம் சாதம், எலுமிச்சை சாதம். அடுத்ததாக பரணி நட்சத்திரம் நெல்லிப்பொடி சாதம், பரணி நெல்லிப்பொடி சாதம். கிருத்திகை வத்தல் குழம்பு சாதம். ரோகிணி தயிர் சாதம். மிருகசிரிடம் பருப்பு சாதம். திருவாதிரை ராகி களி. புனர்பூசம் பால் சாதம். பூசம் எள் சாதம். ஆயில்யம் மோர் வத்தல் குழம்பு சாதம். மகம் கீரை சாதம். பூரம் பலாப்பழ சாதம். உத்திரம் புளியோதரை. அஸ்தம் தேங்காய் சாதம். சித்திரை சர்க்கரை பொங்கல். சுவாதி பருப்பு பொடி சாதம். விஷாகம் கருவேப்பிலை சாதம். அனுஷம் வெண்பொங்கல். கேட்டை மாங்காய் சாதம். மூலம் சாம்பார் சாதம். பூராடம் இனிப்பு பாயாசம். உத்திராடம் கடலை மாவு சாதம். திருவோணம் கேசரி. அவிட்டம் அவில் சாதம். சதயம் சேமியா. பூரட்டாதி புட்டு மாவு. உத்திரட்டாதி உளுந்து பருப்பு சாதம். ரேவதி கொத்தமல்லி சாதம். இந்த 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் தங்களுடைய பாவங்களை நீக்கி வாழ்க்கையில் எல்லாம் பெற்று நிறைவாக வாழ்வதற்கு இது வந்து என்ன நட்சத்திரத்தை அன்னைக்குன்னா உங்கள் நட்சத்திரத்தை சொல்லிட்டேன். ஆனால் இது என்னைக்கு செய்யணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். உங்கள் நட்சத்திரத்துக்கு சாதகத்தாரை அல்லது நீங்கள் என்ன நட்சத்திரத்தை எடுக்கலாம் அதுக்கு சாதகத்தாரை, பரம மைத்திரத்தாரை, இந்த 2 நாளில் இதை கொண்டு போய் நீங்கள் இந்த சாதத்தை வந்து அன்னதானம் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட லைஃப்பில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் தொந்தரவுகள் இருந்தாலும், பூமி பண பிரச்சனையா, கடன் பிரச்சனையா, திருமண பிரச்சனையா, வாழ்க்கையில் எந்த மாரி வகையான துன்பங்கள் கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அது அனைத்தும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு வழிமுறைகள் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இந்த தகவலை வந்து 27 நட்சத்திரத்தை உங்களை நாடி வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு இந்த பரிகாரத்தை எடுத்து சொன்னீங்கன்னாவே உங்களுக்கு நல்ல பேரும் புகழும் நல்ல முறையில் அமைப்பாற்றல் ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இப்போ நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல எந்த போட்டோ வச்சா உங்களுக்கு நல்ல யோகம் ஏற்படுத்தி கொடுக்கும், கூட்டங்கள் அதிகரிக்கும், அந்த தொழிலுடைய அபிவிருத்திகள் ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த தொழில் செய்வதாக இருந்தாலும் சரி. இதில் லக்னத்திலிருந்து 10ஆம் இடம் மேசமாக வந்தால், லக்னத்திலிருந்து 10ஆம் இடம் மேசமாக வந்துச்சு அப்படின்னா பழனி முருகன் கோவிலுடைய ராஜ அலங்காரம் அந்த போட்டாவை உங்களுடைய அலுவலகத்தில் வைப்பது சிறப்பு. அடுத்தது லக்னத்திற்கு 10ஆம் இடம் ரிஷபமாக வந்ததுன்னா மகாலட்சுமி வழிபாடு, இது ரொம்ப சிறப்பு தன்மைகளை கொடுக்கும். அடுத்தது மிதுனமாக வந்துச்சுன்னா 10ஆம் இடம், உங்கள் லக்னத்துக்கு 10ஆம் இடம் மிதுனமாக, அதில் கிரகம் இருக்குது இல்லைன்னா வேண்டியதில்லை, உங்களுக்கு 10ஆம் இடம் மிதுனமாக இருக்குது அப்படின்னா வெங்கடாஜலபதியுடைய போட்டாவை வைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு. அடுத்து லக்னத்திற்கு 10ஆம் இடம் கடகமாக வந்தால் தட்சிணாமூர்த்தி படத்தை வைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு. லக்னத்திற்கு 10ஆம் இடம் சிம்மமாக வந்தால் லட்சுமி நரசிம்மர் போட்டா வைத்துக் கொள்வது நல்லது. லக்னத்திற்கு 10ஆம் இடம் கன்னியாக வந்ததினால் விநாயகர், மகாவிஷ்ணு ரெண்டுல எந்த போட்டானாலும் வைக்கலாம். லக்னத்துக்கு 10ஆம் இடம் துலாமாக வந்தால் கால பைரவர் கோவில், கால பைரவருடைய போட்டோ வைப்பது ரொம்ப சிறப்பு. லக்னத்துக்கு 10ஆம் இடம் விருச்சிகமாக வந்ததுன்னா ஆகர்ஷ்ண பைரவருடைய போட்டோ வைப்பது ரொம்ப சிறப்பு. லக்னத்துக்கு 10ஆம் இடம் தனுசுவாக வந்ததுன்னா சிவனும் சக்தியும் இணைந்து இருக்கக்கூடிய போட்டோ வைப்பது ரொம்ப சிறப்பு. லக்னத்துக்கு 10ஆம் இடம் மகரமாக வந்தால் சாஸ்தா ஆஞ்சநேயர். லக்னத்திற்கு 10ஆம் இடம் கும்பமாக வந்தால் பிரித்திங்கரா தேவி. லக்னத்திற்கு 10ஆம் இடம் மீனமாக வந்தால் சித்தர்களுடைய வழிபாடு. இது எல்லாமே அந்த இடத்துல ஆட்சி உச்சம் நீச்சம் பெறக்கூடிய கிரகத்தினுடைய அடிப்படையில் இந்த தெய்வத்தை அந்த அமைப்பாட்டில் வச்சு அந்த போட்டோ வைப்பேனால் நம்முடைய தொழிலில் வந்து மிகப்பெரிய ஒரு அபூர்வமான ஒரு முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு வளர்ச்சிகள் கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் ஒரு எளிமையான முறையில் பலன் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிமுறைகள் எல்லாமே இந்த புத்தகத்தில் இருக்குது. இதில் விருப்பம் இருக்கிறவங்க, நான் ஒரு 5 புக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஏன்னா 5 புக்கு தான் இருந்துச்சு. அதனால் இதில் விருப்பம் இருக்கிறவங்க, இதில் 360 ரூபா புத்தகம், இதை 300 ரூபாய்க்கு வேணுன்றவங்க, இந்த இடத்துக்கு வந்தவங்க வந்து வேணுன்றவங்க இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி கொள்ளலாம். ஸோ இன்றைக்கி நான் கொஞ்சம் வெளியே கிளம்ப வேண்டி இருக்கின்ற காரணத்தினால ரொம்ப நேரம் பேசலான்னு ஒரு எண்ணத்தோடு தான் வந்தது. பட் சூழ்நிலைகள் கருத்தில் கொண்டு சுருக்கமாக எனக்கு தெரிஞ்ச ஒரு கருத்துக்களை இப்பொழுது உங்களுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து நம்முடைய சதீஷ் ஐயா அவர்கள் கொடுத்தாரு. அதனால் இந்த கருத்துக்களை பதிவு செய்தேன். இதுவரைக்கும் பொறுமையாக அமைதியாக கேட்டிருந்த அனைவருக்கும் மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
ரொம்ப பெருமைப்படுறேன். ரொம்ப நல்லா இருக்கு. எந்த கோவமே பட மாட்டாரு. டென்ஷன் இல்லாத பார்ட்டி.
பழனிசாமி ஒரு போட்டோ
கரெக்டாக.
இருக்கீங்களாங்க? அப்படியே இருங்க. சீனிவாசன் ஐயா, சீனிவாசன் ஐயா வாங்க.
ராஜா மரியாதை பண்ணியாச்சு. இதுக்கு மேல என்ன இருக்கு? ரெண்டு தான் இருக்கு. நம்ம ஆசைப்பட்டதை செய்யணும்ல. ஆசைப்பட்டது வாங்கிட்டோம். ஏழுமலையானே உனக்கு.
ஐயா.